Mayiladuthurai மயிலாடுதுறையில் ஐப்பசி மாத காவிரி துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான புகழ்பெற்ற கடைமுக தீர்த்தவாரி நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ மாயூரநாதர், ஸ்ரீ வாதான்யேஸ்வரர் உள்ளிட்ட பல்வேறு சிவாலயங்களிலிருந்து காவிரியின் இரண்டு பக்க கரைகளில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி நடைபெற்ற தீர்த்தவாரி உற்சவத்தில் திருவாவடுதுறை ஆதீனம், தருமபுர ஆதீனம் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வழிபாடு செய்தனர்.
நிகழ்ச்சியிலே பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் தீயணைப்பு துறையினரோடு ஊர்காவல் படையினர் ஒத்துழைப்போடு நாட்டில் ஒப்படைக்கின்ற தொண்டர்கள் உதவிக்க இன்று சிறப்பான முறையிலே இந்த தீர்த்தவாரி பெருவிழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தீபாராதனை
மயிலாடுதுறையில் காவிரி ஆற்றை மையப்படுத்தி ஆண்டுதோறும் நடைபெறும் காவிரி துலா உற்சவம் இந்த ஆண்டு சிவாலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பக்தர்கள் புனித நீராடியதால் ஏற்பட்ட பாவ சுமைகளின் காரணமாக கருமை நிறம் அடைந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் புனித நீராடி சிவனை வழிபட்டு தங்கள் பாவ சுமைகளை போக்கிக் கொண்டதாக புராண வரலாறு கூறுகிறது. அதன் அடிப்படையில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் முழுவதும் சிவாலயங்களில் இருந்து சுவாமிகள் புறப்பாடு செய்யப்பட்டு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்று வருகிறது. இந்த துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்வான கடைமுக தீர்த்தவாரி உற்சவம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மயில் உருவில் அபயாம்பிகை அம்மன் சிவனை பூஜித்த மாயூரநாதர் ஆலயம், அறம் வளர்த்த நாயகி சமேத ஐயாரப்பர் சுவாமி, படித்துறை விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் சுவாமி, தெப்பக்குள காசி விஸ்வநாதர் ஆலயங்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் காவிரி தென்கரையிலும், ஞானாம்பிகை சமேத வாதான்யேஸ்வரர் ஆலயம், காசி விஸ்வநாதர் ஆலயங்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் காவிரி வடகரையில் எழுந்தருளி அஸ்திர தேவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது.
தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது நடைபெறுவதற்காக திருக்குளத்திலே இந்த அஸ்திரதேவர் இறங்கியிருக்கக்கூடிய நிகழ்ச்சியும் இரண்டு புறத்திலிருந்து பக்த பெருமக்கள் திரளாக கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான காட்சியை பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் பக்த பெருமக்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வோம். அழகான முறையிலே தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது என்பதை அன்பிற்கினிய மணியன்பர்களே, இப்போது திருமுறைகளை ஐயா அவர்கள் வழங்குவார்.
மணிமாமலரையும்
தென்கரையில் திருவாடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையிலும், வடக்கு கரையில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து இரண்டு கரைகளிலும் தீர்த்தவாரி உற்சவம் ஒரே நேரத்தில் நடைபெற்றது. திருவாவடுதுறை ஆதீனம், தருமபுர ஆதீனம் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடினர். தொடர்ந்து அனைத்து சிவாலயங்களிலிருந்து எழுந்தருளிய பஞ்சமூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து காவிரி மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் இவ்விழாவை முன்னிட்டு முப்பத்தி ரெண்டு இடங்களில் சிசிடிவி கேமராக்களை பொருத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்புத் துறையினர் ரப்பர் படகில் காவிரி ஆற்றில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார், நகர மன்ற தலைவர் செல்வராஜ், அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் உள்ளிட்ட பல்வேறு பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.